Hello, welcome to ThreeF Channel. நான் உங்கள் சுவாமிநாதன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kanjanur சுக்கிரன் கோவில்னு சொல்லலாம். அதாவது கஞ்சனூரில் இருக்க அக்னீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Kumbakonam த்துலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரக தலங்களில் சுக்கிரனுக்காக உள்ள ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயில் சுக்கிரனுக்கு வந்து செல்வம், செழிப்பு, அன்பு அதுக்கான கிரகமாக கருதப்படுறாரு. மற்ற நவக்கிரக கோயிலேருந்து இது மாறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநள்ளாறு போனோன்னா சனீஸ்வரனுக்கு தனியாக கோயில் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இங்கே வந்து சுக்கிரனுக்குன்னு தனியாக கோயில் கிடையாது. இங்கே இருக்க மூலவரான அக்னீஸ்வரரே சுக்கிரனா இங்கே எழுந்தருளி அருள் செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பை பற்றி இங்கே இருக்கவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலஜானே போற்றி போற்றி. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்திலே கம்சபுரம் என்கிற க்ஷேத்திரத்திலே Kanjanur ஸ்ரீ கல்பகாம்பிகா சமேத அக்னீஸ்வர சுவாமி திருக்கோயில் Sukra திருத்தலம். இத்திருத்தலம் வந்து மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமானது. ஸ்ரீ கல்பகாம்பிகா சமேத அக்னீஸ்வர சுவாமி பராசர ரிஷிக்கு தாண்டவ காட்சி அளித்த ஸ்தலம். திருஞான தா திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற திருத்தலம். இத்திருத்தலம் வந்து துர்க்கர திருத்தலமாக வழங்குகிறது. Sukra பகவான் தான் ஆடை, ஆபரணம், பொருள், திருமணம், கலத்தரஸ்தானத்துக்கு அதிபதியானவர் Sukra பரிகார ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்தில் ஸ்ரீ கற்பகாம்பிகா சமேத அக்னீஸ்வர சுவாமி வழிபடுறதுனால திருமணங்கள் கைகூடும். சுக்கிர தோஷங்கள் ஜாதகத்துக்குரிய ரெண்டு நாலு Sukra கிரகத்துக்குரிய தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தியாகி அதனுடைய அனுகிரகமானது இந்த ஸ்தலத்திலே கிடைக்கிறது. பிரம்மாவுக்கு திருமண காட்சி அளித்த ஸ்தலம் இது. அப்படிங்கிறதால சுவாமியின் வலது பாகத்தை பிரம்மா இருப்பார். இங்கே கம்சபுரம் என்று பேர். கஞ்சன் என்றால் பிரம்மாவுக்கு பேர். கம்சபுரம் என்று Kanjanur என்று அழைக்கப்படுகிறது.
Sukra பகவான் பரணி பூரம் பூராடம் ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிபதியானவர் Sukra பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி துலா ராசிக்கு அதிபதியானவர். Sukra கிரகத்தினாலே இவருடைய அனைத்து தோஷங்களும் இந்த ஸ்தலத்தில் வந்து போனால் பரிகாரமாகிறது. அதுக்கு அபிஷேகம், தீபம் போட்டு அர்ச்சனை, அபிஷேகங்கள் உண்டு. கன்னியில் நீச்சம் பெற்றாலோ ஜாதகத்தில் சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ இந்த ஸ்தலத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணுறது விசேஷமானது. அக்னீஸ்வர சுவாமி வழிபடுறதுனால சுக்கிரதோஷ நிவர்த்தியாக மூர்த்தியாகவே இருக்கார். சிவபெருமானே இந்த ஸ்தலத்தில் சுக்கிரதோஷ நிவர்த்தியாக இருக்கார். அப்படிங்கிறதுனால ஜாதகத்தில் எப்பேற்பட்டான Sukra கிரகத்தினால ஏற்படுற தோஷங்கள் அனைத்தும் இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனால் நிவர்த்தியாக இருக்கும். சுக்கிரதோஷ பரிகாரம் அர்ச்சனை அபிஷேகம். ஜாதகத்தில் சுக்கிரதோஷங்கள் இருந்தால் அபிஷேகம் பண்ணுறது. Sukra கிரகத்தினால விசேஷமாக ஹோமங்கள் உண்டு. Sukra பகவானுக்கு ஹோமம் ஏற்பட்டு ஹோமம் பண்ணி சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம். மாதத்தில் முதல் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சுக்கிரதோஷ பரிகார மூர்த்திக்கு அபிஷேகமாக பண்ணுறது உண்டு. தமிழ் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி Sukra பரிகார ஹோமம். அந்த நட்சத்திரத்தில் யார் யாருக்காக பண்ணுறோமோ அவங்க நட்சத்திரத்தில் வந்து பரிகார ஹோமம் பண்ணுறது விசேஷமாக செயல்படுகிறது. வீட்டிலேருந்து பூஜைக்கிறவங்க தேவஸ்தானத்தை அனுகூலம் பண்ணணும். தேவஸ்தானத்தை அணுகினீங்கன்னா அவங்க வந்து பரிகார ஹோமங்கள், அபிஷேகம், அர்ச்சனைகள்லாம் பண்ணி பிரசாதம் அனுப்புவாங்க.
சுக்கிரனை வீட்டில் வச்சு வழிபடலாமா சார்?
சுக்கிரன் தாராளமாக வழிபடலாம்.
அது குறையும்.
நவகிரகத்திலே நிச்சயமாக சுக்கிரன் தான் சுகபோகாதிபதி. சுகபோகங்களை அனுபவிக்கணும்னா சுக்கிரன் தான் இருக்கணும். வாழ்க்கைக்கு வந்து சுகம் போகம் செவேரன்ட்டு Sukra பகவான் தான் அதிபதி எல்லாத்துக்கும். பொன் பொருள், ஆடை ஆபரணம், இசை, கலைத்தொழில், வாக் சாமர்த்தியம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருந்தால் தான் ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியும். சுகபோகமாக இருக்கணும்னு சொன்னால் ஜாதகத்தில் Sukra பகவான் இருக்கணும். அந்த சுக்கரோடைய அளவுக்கு இருக்கிறேன்னா Kanjanur உண்டு கற்பகாம்பகால் சமயத்தை அக்னீஸ்வரன் வழிபடுறதுனால Sukra கிரகத்தோட அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகி அதனுடைய பலன்லாம் அந்த ஸ்தலத்தில் வந்து கிடைக்கும். சுக்கிரன் வெள்ளிக்கிழமை விசேஷமானது. Sukra பகவானுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளை ஆடை, வெண்தாமரை, அதுதான் சுக்கிரனுக்கு பிரீதியானது. வெள்ளை வஸ்திர தானங்கள் பண்ணுறது. இனிப்பு சுக்கிரனுக்கு இனிப்பு முக்கியம். சுக்கிரனுக்கு தானம் அன்னதானம் பண்ணுறதுன்னா இனிப்பு வணங்கினா சுக்கிரனுக்கு பிரீதியாக அமையும். வெள்ளை இருக்க ம ஒரு நவக்கிரகத்தில் எல்லாத்துக்கும் வந்து சமித்து உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சமித்து வந்து அருக்கு, வெள்ளை அருக்கு தான் விசேஷமானது. அந்த வெள்ளை அருக்கை வச்சு வீட்டில் பூஜை பண்ணுறதுனால லட்சுமி கடாட்சம் உண்டாகும். சுக்கிரன் வழிபடுறதுனா வெள்ளிக்கிழமையில Sukra பகவான் ஆராதனை பண்ணலாம். தீபம் வச்சு கல்கண்டை வச்சு ஆராதனை பண்ணால் சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஓம் ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யாடாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவருத்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். தான் சுக்கிரனுக்குரிய ஒரு ஸ்லோகமானது. காம்பர் Sukra பகவான் காம்பர் ஏழு மணியிலிருந்து தரிசன காலம், நான்கு கால யாக கோவில் பூஜைகள் நடைபெற்றிருக்கிறது. காலம்பரை ஏழு மணிக்கு தரிசனம், பன்னெண்டரை மணி வரைக்கும் தரிசனம் உண்டு. அதே மாதிரி சாயந்தரம் நாலு மணிலேருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் கோவில் தரிசனம். பூஜா காலங்களில் அபிஷேகம் சிறப்பாக நடக்கும். காலகஞ்சி பூஜையில் நடக்கும், ஈவினிங் சாயாட்சி பூஜையில் நடக்கும். விசேஷமாக ஹோமங்கள் பண்ணி அபிஷேகம் பண்ணுறது சுக்கிரதோஷ பரிகாரத்துக்கு ஏற்படுறது. சுக்கிரதோஷ பரிகாரன்னு மூர்த்தியாக இந்த கற்பகாம்பாள் சமேத அக்னீஸ்வர சுவாமியும் Sukra பகவானாக இருக்கார். இங்கே தமிழ் மாதந்தோறும் முதல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கு Sukra பகவானுக்கு விசேஷ பூஜைகள்லாம் நடக்கிறது, பரிகார பூஜைகள்.
சிவனுக்கு சுக்ரதோஷம் இல்லை. மகாவிஷ்ணுக்கு பிருகு சாபரால் ஏற்பட்ட சாப நிவர்த்தி ஆனது இந்த ஸ்தலத்தில் வந்து நிவர்த்தியானது.
அதான் அந்த ஒரு சின்ன கதை என்ன நடந்ததுன்னு அந்த சின்ன கதை மட்டும் சொல்ல முடியும்.
விஷ்ணுக்கு பிருகு சாப நிவர்த்தி, மகாவிஷ்ணு தான் பிருகு சாப நிவர்த்தி. இங்கே அசுரர்களுக்கெல்லாம் குருவானவர் Sukra பகவான் பிருகு. அவருடைய சாப நிவர்த்தியானது விஷ்ணுக்கு ஏற்பட்டு போச்சு. அந்த சாப நிவர்த்திக்காக இங்கே வந்து த தலத்தை தபம் பண்ணுறார். சுவாமியே வந்து அந்த சுக்கிரதோஷத்தை பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணுறார். அதனால தான் இங்கே வந்து ஈஸ்வரனே சுக்கிரனாக இருக்கார். கற்பகாம்பகா சமயத்தை அக்னீஸ்வர சுவாமியே Sukra பகவான். Sukra பகவான் உற்சவமூர்த்தியை பார்த்தீங்கன்னா அம்பாலோடு சேர்ந்திருப்பார். கலத்தரகாரகனா அம்பாலோடு சேர்ந்திருப்பார் Sukra பகவான். பிரம்மாவுக்கு திருமண காட்சி அளித்த ஸ்தலம் இது. அப்படிங்கிறதுனால சுவாமியின் வலது பக்கத்தில் கற்பகாம்பாள் இருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு இடது பக்கத்தில் இருக்கும், இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும் அம்பாள். பிரம்மாவுக்கு திருமண காட்சி அளித்த ஸ்தலம். காவேரி விசேஷமானது. உத்தரவாகினின்னு வடக்கு நோக்கிய ஒரு காவேரி. கம்சபுரம்னு பேர். பலாசவனம் கம்சபுரம்னு பேர். பலாசவனம்னா புரசங்காடாக இருந்திருக்கு. விருட்சத்திலே விசேஷமான விருட்சம் பலாசவனம். அந்த மரத்தை சுற்றி வந்தால் வந்து ஆயுள் அபிவிருத்திக்காக உள்ள விசேஷமான மரம் அது. புரசு மரம்னு சொல்லுவாங்க. சமித்து புரசு சமித்து Sukra பகவானுக்கு ரொம்ப விசேஷமான சமித்து. பராசரட்சிக்கு தாண்டவ காட்சி அளித்த ஸ்தலம் இது. அக்னி பகவானுக்கு பாண்டுரோகம் நிவர்த்தியானது. அதனால தான் சிவபெருமானுக்கு அக்னீஸ்வரர்னு பேர் வந்தது. மகா யாகம் நடத்தினார் பிரம்மா. அதில் என்ன ஆச்சுன்னா நிறையா யாகத்தின் போது நெய்யை உட்கொண்டு விட்டார் அக்னி பகவான். அவருக்கு வயத்தில் ஒரு ரோகம் ஏற்பட்டு போச்சு. அந்த ரோக நிவர்த்திக்காக இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபட்டு சாமியை பூஜை பண்ணார். அதனால தான் சிவபெருமானுக்கு வந்து அக்னீஸ்வரர்னு பேர் வந்தது காரணம். பராசரட்சிக்கு தாண்டவ காட்சி, பிரம்மாவுக்கு திருமண காட்சி அளித்த ஸ்தலம் இது. விசேஷமான ஸ்தலம். திருஞான சம்பந்தர் திருநாவு திருஞா நாவுக்கரசரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. திருத்தாண்டகம் விசேஷமானது இந்த ஊரில்.